அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். விக்ரமாதித்யன் கதைகளை பார்த்துக்கிட்டு வரோம். ரெண்டு பகுதி ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்ப மூன்றாவது பகுதிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இப்போ இது வரைக்கும் நாம என்ன பார்த்திருக்கோம்? ஆஹ் சந்திரவர்ணன்கிற பிராமணன் நிறைய கலைகளை கத்துக்கிட்டு ஒரு ஊருக்கு வர்றான். அந்த ஊர்ல வந்து ஒரு அலங்காரவல்லின்னு ஒரு தாசியை சந்திக்கிறான். ஆஹ் அவ திருமணம் பண்ணிக்கணும்னு கேட்கறதுனால இவன் முடியாதுன்னு சொல்றான். அப்புறம் அரசன்ட்ட போறாங்க. ஆஹ் அவன் தீர்ப்பு சொல்றப்ப நான்கு பெண்களை அவனுக்கு திருமணம் செஞ்சு வச்சா அந்த சாஸ்திர தோஷம் இருக்காதுன்னு சொல்றான். ஆஹ் அதனால வந்து அந்த நாட்டோட ராஜகுருவோட மகள் கல்யாணி, அப்புறம் அந்த நாட்டோட அரசனோட மகள் சித்திரரேகை, அப்புறம் அந்த நாட்டோட அரண்மனையில வேலை செய்யக்கூடிய செட்டிங்கிற ஒருத்தனுடைய மகள் கோமலாங்கி, அதுக்கப்புறம் இந்த தாசி அலங்காரவல்லி, இந்த நாலு பேரையும் சந்திரவர்ணனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. நிறைய பொண்ணும் பொருளும் கொடுத்து அவனுடைய சொந்த ஊரான நந்தியாபுரத்துக்கு அவனை அனுப்பி வச்சிடுறாங்க. இதோட நம்ம இரண்டாவது பகுதியை நம்ம முடிச்சிருந்தோம். இப்ப மூன்றாவது பகுதியில அவனுடைய வாழ்க்கையை பத்தி பார்க்கலாம். சந்திரவர்ணன் அந்த நான்கு பெண்களோடையும் சந்தோஷமா வாழ்க்கை நடத்திட்டு வரான். ஒரு வருஷம் முடிவுல அந்த நான்கு பெண்களுக்கும் ஒரு ஒரு ஆண் குழந்தைகள் பிறக்குது. தன்னுடைய முதல் மனைவி கல்யாணி, அவளுடைய மகனுக்கு வல்லபரிஷின்னு சொல்லிட்டு பேர் சூட்டுறாங்க. இரண்டாவது மக இரண்டா இரண்டாவது மனைவி சித்திரரேகை, சித்திரரேகையோட மகனுக்கு விக்ரமாதித்தன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் சூட்டுறாங்க. மூன்றாவது மனைவி கோமலாங்கி, அவளுடைய மகன் அவனுக்கு வந்து பட்டின்னு பேர் சூட்டுறாங்க. அலங்காரவல்லி நான்காவது மனைவி, அலங்காரவல்லியோட மகனுக்கு பத்ரகிரின்னு பேர் சூட்டுறாங்க. நல்லபடியா எல்லா கலைகளையும் கத்து கொடுத்து அவங்கள நல்லபடியா வளர்த்துக்கிட்டு வரான் சந்திரவர்ணன். நல்லபடியா வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில இவன் எந்த நாட்டோட அரசன் மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டானோ, அதாவது கன்னியாபுரிங்கிற நாட்டோட அரசன் சுத்தவர்மன், அவனுடைய மகளை தான் இரண்டாவது மனைவியா திருமணம் பண்ணிக்கிட்டான் சந்திரவர்ணன். அப்போ இந்த சுத்தவர்மனுக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது. அவன் கூடிய சீக்கிரம் இறந்துருவான்னு தெரியறப்போ அவனுக்கு ஆண் வாரிசுகள் கிடையாது. அப்ப என்ன பண்றான்னா, பிராமணனா இருந்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய மகளை திருமணம் பண்ணிக்கிட்டதுனால அவன் சந்திரவர்ணனுக்கு ஆட்சியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் விருப்பப்படுறான். சந்திரவர்ணனை கூப்பிட்டு கேட்கிறான். சந்திரவர்ணனும் சரி நான் ஆட்சி பொறுப்பு ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒத்துக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாள் பார்த்து சந்திரவர்ணனுக்கு கன்னியாபுரியோட அரசனா முடிசூட்டப்படுது. அவன் ஆட்சி அவன் ஆட்சியில அவன் அரசனா இருக்கான். அதுக்கப்புறம் ஆஹ் சுத்தவர்மன் கொஞ்ச நாள்ல இறந்து போயிடுறான். நல்லபடியா ஆட்சி செஞ்சுக்கிட்டு வரான் சந்திரவர்ணன். ஆஹ் அவனுடைய ஆட்சியில மக்கள் எந்த குறையும் இல்லாம வாழறாங்க. இதுக்கு இடையில இந் தன்னுடைய மகன்கள் நான்கு பேருமே வந்து அஹ் இளமை பருவத்தை அடையிறாங்க. அஹ் சந்திரவர்ணனும் மரண தருவாய்க்கு போடுறான். மரண மரண படுக்கையில படுத்திருக்கான். அப்போ அவனுடைய நான்கு மகன்களும் அவனை சுத்தி நிக்கிறாங்க. அஹ் இப்போ சந்திரவர்ணன் தன்னுடைய நான்காவது மனைவி அலங்காரவல்லி அவளுடைய மகன் பத்ரகிரிய நினைச்சு அழறான். அவனை பார்த்து கண்ணீர் விடுறான். மற்ற மூன்று மகன்களும் நினைக்கிறாங்க, அதாவது விக்ரமாதித்தன், பட்டி, வல்லபரிஷி, இவங்க மூன்று பேரும் நினைக்கிறாங்க அப்பாவுக்கு பத்ரகிரி மேலதான் ரொம்ப பாசம், அதனாலதான் அவனை நினைச்சு அழறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க. பத்ரகிரி ரொம்ப விவேகமானவன். அவனுக்கு அப்பா என்ன நினைக்கிறாரு அப்படிங்கறத அவனால கண்டுபிடிக்க முடியுது. அவன் உடனே சொல்றான், அப்பா நீங்க எதை நினைச்சு வருத்தப்படுறீங்கன்னு எனக்கு கண்டிப்பா தெரியும். நான் ஒரு தாசியோட வயிற்றுல பிறந்த மகன், எனக்கு ஒரு மக்கட்பேறு உண்டாச்சுன்னா உங்களுக்கு முக்தி கிடைக்காது அப்படின்னு சொல்லி நீங்க வருத்தப்படுறீங்கிறது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. நீங்க கவலைப்படாதீங்க, நான் திருமணமே பண்ணிக்க மாட்டேன், எனக்கு மக்கட்பேரே உருவாகாது, உங்களுடைய முக்திக்கு நான் தடையா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பத்ரகிரி சொல்றான். இப்போ ஆஹ் சந்திரவர்ணன் அவனுடைய அன்புல நெகிழ்ந்து போறான். இப்ப சொல்றான், நீ கவலைப்படாத, நீ திருமணம் பண்ணிக்காம எல்லாம் வாழ தேவையில்லை, நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்லித்தரேன். அந்த மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை நீ சொல்லிக்கிட்டே வந்தீன்னா உனக்கு மக்கட்பேரே உண்டாகாது, நீ எத்தனை மனைவி வேணாலும் திருமணம் பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமா வாழு அப்படின்னு சொல்றான். அதுக்கு பத்ரகிரியும் ஒத்துக்கிறான். மந்திரத்தை அவனுக்கு சொல்லி கொடுத்துட்றான். இதுக்கு இடையில தன்னுடைய மற்ற மூன்று மகன்களுக்கையும் பார்த்து சொல்றான், உங்களுடைய தாய்மார்கள் அம்மாக்களை நான் திருமணம் பண்ணிக்கிறதுக்கு காரணமா இருந்ததே அலங்காரவல்லி தான், அதாவது பத்ரகிரியோட அம்மா தான். அதனால இந்த ஆட்சி பொறுப்பை பத்ரகிரிட்ட கொடுக்கிறது தான் நியாயமானது. அதனால பத்ரகிரிக்கு அடுத்த அரசனா நான் முடிசூட்ட போறேன், நீங்க மூணு பேரும் இளவரசனா இருந்து பத்ரகிரிக்கு உதவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறான். மற்ற மூன்று பேரும் மனமும் வந்து அதை ஏத்துக்கிறாங்க, அப்பாவோட பேச்ச தட்டாம கேக்குறாங்க. இப்போ பத்ரகிரிக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து அரசனா முடிசூட்டுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு சந்திரவர்ணன் இறந்து போறான். இப்ப பத்ரகிரி முன்னூத்தி அறுபது பெண்களை திருமணம் பண்ணிக்கிறான். தினமும் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு வர்றதுனால அவனுக்கு மக்கட்பேர் உண்டாகல, சிறந்த முறையில ஆட்சி செஞ்சுக்கிட்டு வரான். இதுக்கிடையில இந்திரலோகத்திலேருந்து சாந்த யோகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் ஆஹ் பத்ரகிரியோட அரண்மனைக்கு வராரு. அவரு ஒரு அரிய மாதுளம் பழத்தை கொண்டு வர்றாரு. இந்திரலோகத்து நந்தவனத்திலேருந்து அதை பறிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அத பத்ரகிரிட்ட கொடுக்கிறார். நீ இதை சாப்பிட்டீன்னா என்றும் பதினாறா இளமையோட பல நாட்கள் வாழலாம், இதை நீ சாப்பிட்டுட்டு என்றும் பதினாறாக வாழ கடவுது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வாழ்த்தி அந்த மாதுளம்பழத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டு அவர் போயிடுறாரு. பத்ரகிரி அந்த மாதுளம்பழத்தை எடுத்துட்டு தான் சாப்பிட்றதுக்கு பதிலாக அவன் என்ன நினைக்கிறான்னா, இந்த முன்னூத்தி அறுபது மனைவிகள்ல தன்னுடைய முதல் மனைவி மோகனாங்கி அவ பேரு, அவ மேல ரொம்ப பாசம் அவனுக்கு. அதனால என்ன பண்றான்னா அது அவள்கிட்ட கொடுக்கறது தான் சரின்னு எடுத்துட்டு போயிட்டு தன்னுடைய மனைவி முதல் மனைவியான மோகனாங்கி கிட்ட கொண்டு கொடுக்குறான். இந்த மாதுளம்பழத்தை சாப்பிட்டு நீ என்றும் பதினாறா வாழணும் அப்படின்னு சொல்றான். மோகனாங்கி என்ன சொல்றா, இதை உடனே சாப்பிட வேண்டாம், நான் வந்து இதை பூஜையில வச்சிடுறேன், ஒரு நல்ல நாள் பார்த்து இதை நான் சாப்பிடுறேன் அப்படின்னு அவனுக்கிட்ட சொல்றா. சரின்னு அரசனை ஒத்துக்கிட்டு போயிடுறான். மறுநாள் மாலை நேரம் தன்னுடைய அரண்மனையோட உப்பரிகை, அதாவது பால்கனின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி உப்பரிகை மேல் மாடியில அரசன் உலாவிக்கிட்டு இருக்கான். சாயந்தர நேரத்துல தென்றல் காத்துக்காக வேண்டி உலாவிக்கிட்டு இருக்கான். அப்போ அதாவது ரோட்ல ஒரு கூலிக்காரி தலையில ஒரு கூடையை வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கான். அவளோட கூடையோட மேல ஒரு மாதுளம்பழம் இருக்கு, பல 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 பலன்னு அழகான ஒரு மாதுளம்பழம். இப்போ பத்ரகிரி பாக்குறான், இந்த மாதுளம்பழம் நம்மளுக்கு சாந்த யோகி கொடுத்ததாச்சே, இது எப்படி இந்த கூலிக்காரி கிட்ட வந்தது அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறான். இப்போ இந்த மாதுளம்பழம் சாந்த யோகிங்கிற முனிவர் பத்ரகிரிக்கு கொடுத்த அதே மாதுளம்பழமா இல்ல அதே மாதிரியே வேற ஒரு மாதுளம்பழமா அப்படிங்கிறது இங்க எழற ஒரு கேள்வி. அனைவரும் ஆஹ் அடுத்த எபிசோடு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த மாதுளம்பழம் எப்படி அந்த கூலிக்காரிக்கு கிடைச்சது, இது அந்த சாந்த யோகி கொடுத்த அதே மாதுளம்பழம் தானா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த எபிசோட்ல நாம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன்.